சிஸ்டம் சரியில்லை, நம்ம சிஸ்டம் பிஸ்னஸ் சிஸ்டமே சரியில்லை. சாகிற வரைக்கும் சுருக்கு பைய மடியில் வச்சுட்டு இருக்கிறோம். பேங்க்கு லோனு இஎம்ஐ சாக அதை துடி துடிச்சு தான் சாவோம். ஆயிரம் தேள் ஒன்றா கொத்துன மாதிரி இருக்கும் மரணம் வரையில. அனுபவிக்கவே இல்லையே, எங்கே போய் அனுபவிக்கிறது? காஃபி குடிக்கும்போது காஃபி குடிக்கல, சாப்பிடும்போது சாப்பிடல, ஆஃபீஸில் இருக்கும்போது ஆஃபீஸில் இல்லை, எங்கே இருக்கிறோமோ அங்கே இல்லை. இப்போ இங்கே உட்காந்துருக்கிறோமா? இங்கே நிஜமா இங்கே எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, உடம்பு தான் இங்கே இருக்கு. எங்கெங்கே போயிட்டு வந்திருப்பீங்க தெரியுமா? எந்நேரம் தான் எங்கள் அம்மா விடும், என்ன டிஃபன் லஞ்சு டின்னர் வச்சுருக்காங்கன்னு தெரில, வீட்டுக்கு கிளம்புனா அங்கே என்ன போனால் எங்கெங்கே ஓடும் தெரியுமா இந்த மனசு. அப்போ ஒழுக்கமாகவே நம்ம செய்யறது இல்லை, எப்படி அப்புறம் நம்ம ஜெயிக்க முடியும்? ஒரே ஒரு குறிக்கோள் லட்சியம் வச்சாங்க. உடம்பு உடம்ப ரெண்டா பொளந்து ஊத்துனா, ஆஞ்சநேயர் ஊத்துன மாதிரி, ராமரை ஊத்துன மாதிரி, ராம ஜெயத்தை ஊத்துன மாதிரி இந்த சானிட்டரி நாப்கினை ரெண்டா பொளந்து உள்ள ஊற்றி ஃபெமின்னு கையில பச்சையை குத்திக்கிட்டு அப்படி வீட்டை விட்டு கிளம்புனேன். வைராக்கியத்தை வச்சேன். எல்லா காலேஜ் ஸ்கூல் எல்லா இடத்துலையும் போய் போய் ஒவ்வொரு லேயராக பிரித்து மார்க்கெட்டில் என்ன ப்ராடக்ட் இருக்குது, அதனால என்ன தீங்கு, அருமையாக விருது பெற்றவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் சிறந்து விளங்குனீங்க. நான் எடுத்துக்கிட்ட துறை வந்து சானிட்டரி நாப்கின். நான்லாம் நாப்கின் எடுத்துகிட்டு போகிறேங்க. நான் சொல்கிறேன், கார் வாங்க போகலாம், நகை வாங்க கடைக்கு போகலாம், ஒரு குழந்தை வாங்குறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகலாமா? செயற்கை கருத்தரிப்பு மையம். எனக்கு அந்த போர்டு பார்க்குறேன்ல என்ஹெச்ல எல்லாம், குழந்தை வேணுமா எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வாங்க, நீங்கள் எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்தீங்கன்னா குழந்தையோட போகலாம், இஎம்ஐ வசதி இருக்குதான், இஎம்ஐ வசதி இருக்குது, தள்ளுபடி இருக்குது. பைக் எடுத்துட்டு வந்து இஎம்ஐ கட்டலைன்னா நீ பைக்கை தூக்கிட்டு போயிடுவ. நான் இஎம்ஐல குழந்தை பெற்று இஎம்ஐ கட்டலைன்னா என்ன பண்ணுவேன் கேட்குறேன் நான். அடுத்து நான் கர்மாவை வேற திருமூலர் வேற படிச்சிருக்கிறேன்னா, சரி இருபத்தோரு தலைமுறைக்கு வருன்றாரு. நம்ம நம்மளோட டிஎன்ஏ அந்த ஒவ்வொரு வயிற்றுக்குள்ளாரையும் ஒவ்வொரு கர்ப்பப்பைக்குள்ளாரையும் ஜனனம் எப்படி நடக்குதுன்னா, ஆகாசத்தில் இருக்கிற சக்தி அந்த சோல் வந்து அது பெரிய சப்ஜெக்ட் அப்படிதான் வருது. ஒரு நீங்க எல்லாம் வந்திருக்கு, நீங்கெல்லாம் இப்படி ஜெயிச்சிருக்கீங்கன்னா உங்க அம்மா கர்ப்பப்பையில ஜனனம் ஆகும்போதே தேர்ந்தெடுத்து வந்தவங்க நீங்கெல்லாம் வெற்றியாளர்கள்லாம் தேர்ந்தெடுத்து வந்திருக்கீங்க. இப்படி தேர்ந்தெடுத்து டிஎன்ஏல அப்பா அம்மாவை தேர்ந்தெடுத்து கான்சியஸாக வந்து பிறக்கிற ஒரு சோல் அந்த கர்மாவை டிசைன் பண்ணி டுவெண்ட்டி ஒன் ஜென்ரேஷனை எடுத்துட்டு வர ஒரு பிறப்பு ஜனனம் எப்படி இருக்கும்? யாருதுனே தெரியாம ஐம்பது கையெழுத்தை போட்டு ஆஸ்பத்திரியில செயற்கை கருத்தரிப்புல மற பிறக்கிறது எப்படி இருக்குன்னா, அது மகாபாரதம் அப்பயே வியாசர் எழுதிட்டாரு, குடுவையில பிறந்ததெல்லாம் எப்படி இருக்கும்னு. ஆழமான விஷயம். செயற்கை கருத்தரிப்பு மையத்தை எப்ப தொடங்கினாங்கங்க? மகாபாரதத்திலே தொடங்கிட்டாங்க.